ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இல்லைன்னா ஃப்ரை எப்படி வேணாலும் சொல்லலாம், சிக்ஸ்டி ஃபைவ் அப்படி கூட சொல்லலாம். இதை வந்து நான் ஒரு குட்டியான ஒரு சக்கரை கிழங்கு எடுத்துக்கிட்டேன். இது என்னோடய பையனுக்கு மட்டும்தான் பண்ணுறதுக்கு வேண்டிட்டு. அதுக்கு வந்து நான் தோல் எல்லாமே எடுத்து போட்டதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டி பீஸாக நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கெலாம் கட் பண்ணுவோம்ல, நல்லா நீளத்தில் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். என் பையனுக்கு இந்த இது ரொம்ப பிடிக்கும். அவனுக்குன்னு இல்லை, உங்கள் எல்லா உங்களோட குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். சக்கரை கிழங்கெல்லாம் நம்ம அப்படியே வேக வச்சு கொடுத்தா எந்த குழந்தைங்க பெரியவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்போ ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் இருக்கும்ல, கார்ன்ஃப்ளவர் வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சொல்லலாம், இல்லை அரை ஸ்பூன். அதுக்கப்புறமா அதை விட கொஞ்சம் கம்மியாக அரிசி மாவு அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரைக்கும் மிளகாய் பொடி அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி இருக்குல்ல, மஞ்சள் பொடி இதெல்லாம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைம் ஜூஸ் இருக்குல்ல, அது இல்லைன்னா வினிகர் அந்த மாதிரி கூட இந்த டைமில் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி ஒன்றும் ஆட் பண்ணலை. நல்லா உங்களால் எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மசாலா எல்லாமே கோட்டாயிட்டு எல்லாம் வரும். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லன்ச் பாக்ஸ்க்கெல்லாம் வச்சு கொடுத்து அனுப்பலாம். நல்லா சாப்பிட்டுக்குவாங்க, ஒரு வெரைட்டியாகவும் இருக்கும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமாவது உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேணால் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நான் ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கல. ஒரு பத்து நிமிஷம் வச்சதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுறதுக்கு வேண்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலை உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் எங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கோட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த கிழங்கு, அதுவும் கூட ஆட் பண்ணி கொடுத்துட்டேன். அது நல்லா டீப் ஃப்ரை பண்ணி தான் நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். அது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நீங்கள் அதை சர்வ் பண்ணலாம். இது கூட நீங்கள் வேணால் சாஸ் எல்லாம் கூட வச்சு சாப்பிடலாம் குழந்தைங்க. நான் வந்து அப்படியே தான் கொடுத்துருவேன். சாப்பாடு கொடுக்கும்போது சைட் டிஷ்ஷாக அப்படியே கொடுத்துருவேன். நீங்கள் சாஸ் கூட வச்சு சர்வ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஒரு டைமாவது இந்த மாதிரி வெரைட்டியாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியானதான் ரெசிபி தான்.